பல்கலைக்கழகத்துடைய வளாகம் திடீர்னு பரபரப்புடைய மையமாகி இருக்கு. ஒரு நிமிடத்திற்கு முன்னாடி அமைதி, அடுத்த நிமிடத்திலேயே ராகுல் காந்தியுடைய வருகைன்னு இருக்கு. அறிவிப்பில்லாம அனுமதி இல்லாம நேராகவே மாணவர் சங்க அலுவலகத்திற்குள்ள நுழைந்திருக்கிறாரு. இது ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது. இது ஒரு அரசியல் தாக்கம் கொண்டிருக்கக்கூடிய திடீர் வருகையாக பார்க்கப்படுது. இது டெல்லி பல்கலைக்கழக நிர்வாகத்தையும் தேசிய மாணவர் அமைப்புகளையுமே உச்ச அரசியல் கட்சிகளையும் நேரடியாகவே கலந்து கொள்ள வைக்குது இந்த வருகை. இது உங்களுடைய வரவேற்பறை கிடையாது அப்படின்னு சொல்லி டெல்லி பல்கலைக்கழக நிர்வாகத்துக்கிட்ட இருந்து பதிலடி கிடைச்சிருக்கு. அந்த பதிலடிக்கு எதிர் பதிலாக எனக்கு அழைக்கிறதுக்கான அனைத்து உரிமையுமே இருக்கு அப்படின்னு என்எஸ்யூஐ வந்து தலைவர்கிட்ட இருந்து திட்டவட்டமான பதிலடியும் கிடைச்சிருக்கு. ஆனா இதுக்கு பின்புலத்துல என்ன இருக்கு? rahul gandhi மாணவர்களோட பேச மட்டும்தான் வந்தாரா, இல்ல இது திட்டமிட்ட அரசியல் நிகழ்வா? டியூஎஸ்யூ அலுவலகத்தை தனியார் வரவேற்பறை ஆக்குறாரா காங்கிரஸ் தலைவர் அப்படின்ற கேள்வியும், இல்ல இது மாணவர்களுடைய ஜனநாயக உரிமையை சிதைக்கக்கூடிய ஒரு சூழ்ச்சியான்ற மாதிரி இந்த நிகழ்வுகளை தொடர்ந்து ஏபிவிபி மற்றும் பிஜேபி, என்எஸ்யூஐ இது எல்லாமே இவங்க எல்லாரும் தங்களுடைய அறிக்கைகள், குற்றச்சாட்டுகள், வீடியோக்களோட சேர்த்து களத்துல இப்ப இறங்கி இருக்கிறாங்க. இதுவரைக்கும் பல்வேறு நேரங்கள்ல பல்கலைக்கழகம் வதந்திகளை வந்து தூண்டக்கூடிய நிகழ்வுகளை ஏற்படுத்திய ராகுல் காந்தியோடைய இந்த திடீர் வருகை இது உண்மையிலேயே மாணவர்களுக்கான உரிமை பேச்சாக தான் எழுதா, இல்ல மோசமான ஒரு நாடக மண்டமாக இருக்குதா அப்படின்றத பத்தின முழு விவரங்களையும் அனைத்து பார்வைகளையும் இந்த பரபரப்போட பின்னணியில இருக்கக்கூடிய உண்மையை கண்டறிய இந்த வீடியோவை நீங்க முழுமையா பாருங்க. Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. டெல்லி பல்கலைக்கழகத்துக்கும் ராகுல் காந்திக்கும் மீண்டும் மோதல் ஏற்பட்டிருக்கு. வியாழக்கிழமையான நேற்று பல்கலைக்கழகம் காங்கிரஸ் தலைவருடைய வடக்கு வளாகத்திற்கு அறிவிக்கப்படாத ஒரு வருகையை கடுமையான வார்த்தைகளால அறிக்கை வெளியிட்டிருக்கு. இது நிறுவன நெறிமுறைகளை மீறல் மற்றும் மாணவர்களுடைய நிர்வாகத்தை சீர்குலைக்கக்கூடிய செயல் அப்படின்னும் அது கூறுது. மேலும் rahul gandhi இதை இரண்டாவது முறையா செஞ்சிருக்கிறாரு. டெல்லி பல்கலைக்கழகத்திற்கு எந்த விதமான அறிவிப்பும் இல்லாம தகவலும் இல்லாம பல்கலைக்கழகத்திற்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு புரோக்டர் அலுவலகம் அதிகாரப்பூர்வமான வெளியீட்டிலையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. முன்னதா மக்களவையில எதிர்க்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய rahul gandhi டெல்லி பல்கலைக்கழக மாணவர் சங்கம்னு சொல்லப்படக்கூடிய டியூஎஸ்யூ அலுவலகத்துல பட்டியல் சாதியினர், பட்டியல் பழங்குடியினர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த மாணவர்களை சந்திச்சிருக்கிறாரு. இந்த அமர்வு பிரதிநிதித்துவம், சமத்துவம் மற்றும் கல்வி நிதி குறித்து கவனம் செலுத்தியதாகவும் இருக்கு. இருப்பினுமே பல்கலைக்கழகம் இந்த வருகையை சீர்குலை அப்படின்னும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அறிக்கையோட படி டியூஎஸ்யூ அலுவலகம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பாதுகாப்பு படையிறனால வந்து சுற்றி வளைக்கப்பட்டு மற்றவங்க உள்ள நுழைய தடை விதிக்கப்பட்டும் இருக்கு. இது ஒரு முக்கிய மாணவர் அமைப்புடைய செயல்பாட்டை தடுக்கக்கூடியது அப்படின்னு கூறியிருக்கக்கூடிய பல்கலைக்கழகம், அதே போலவே மாணவர் சங்கத்துடைய செயலாளராக இருக்கக்கூடிய மித்ரவிந்தா கரன்வாலுக்குமே அவருடைய சொந்த அலுவலகத்துக்குள்ளேயே அனுமதி மறுக்கப்பட்டதாகவும் கூறுது. சில மாணவர்கள் செயலாளர் டியூஎஸ்யூ அறையில அடைக்கப்பட்டிருக்கிறாங்கன்றதும், மேலும் என்எஸ்யூஐ மாணவர்களால தவறாக நடந்து கொள்ளப்பட்டாங்க அப்படின்றதும் அந்த அறிக்கையில கூறப்பட்டிருக்கு. மேலும் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய மாணவர்கள் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு எச்சரிச்சதோட இது எதிர்காலத்துல நடக்காது அப்படின்ற நம்பிக்கையுமே தெரிவிச்சிருக்கு. காங்கிரஸ் ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய என்எஸ்யூஐயோட இணைஞ்சு பியூஎஸ்யூ தலைவராக இருக்கக்கூடிய ரோனக் காத்ரி வந்து கடுமையாகவே பின்வாங்கி நிற்கிறாரு. அத்தோட அவர் இதை தெளிவாகவும் கூற விரும்புறதாக கூறி இந்த பயணம் அமைதியானதாகவும் டியூஎஸ்யூ அலுவலக வளாகத்துக்குள்ள மட்டுமே நடத்தப்பட்டதுனும் டெல்லி பல்கலைக்கழக மாணவர் சங்கத்துடைய முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடியதால எந்த விருந்தினரையுமே அழைக்கிறதுக்கு தனக்கு உரிமை இருக்கு, முழு உரிமையும் இருக்குன்றது தெரிவிச்சிருக்கிறாரு. அதோடவே தனியார் அல்லது முறைசார விருந்தினர் உரையாடல்களை நடத்துவதற்கு முன்னாடி அனுமதி பெற டியூஎஸ்யூ தலைவரை கட்டாயப்படுத்தியது அப்படின்னு எந்த விதியுமே கல்வி இல்லைன்னா சட்டப்பூர்வமானது இல்லை அப்படின்றத குறிப்பிட்டு, அதுலயும் குறிப்பாக அது பொதுக்கூட்டமாகவோ இல்ல வளாக பாதுகாப்பை மீறதாகவோ இல்லாத போது இது பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அவர் கூறியிருக்கிறாரு. மேலும் பல்கலைக்கழகத்துடைய கூற்றுகளை உண்மையிலே தவறானது அப்படின்னும் முத்திரை குத்தி இருக்கக்கூடிய அவரு அந்த பத்திரிகை குறிப்பு வந்து அரசியல் ரீதியாக ஊந்துதல் பெற்றது அப்படின்னும் ஒரு தலைப்பட்சமாக தோணிய கொண்டிருக்கு அப்படின்றதையும், மேலும் மாணவர் அமைப்புடைய ஜனநாயக மற்றும் தன்னாட்சி செயல்பாட்டை குறை மதிப்பீட்டிற்கு உட்படுத்தி இருக்கு அப்படின்னும் அவர் கூறியிருக்கிறாரு. டியூஎஸ்யூல பல பதவிகளை வகிக்கக்கூடிய ஏபிவிவிபி வந்து காந்தி ஒரு ஜனநாயக இடத்தை உடைச்சு புகைப்படம் எடுத்ததாகவும் குற்றம் சாட்டியிருக்கு. மேலும் ஏபிவிபியோட இணைஞ்சு டியூஎஸ்யூ செயலாளராக இருக்கக்கூடிய மித்ரவிந்த கரன்வால் வந்துட்டு நீண்ட பேச்சுவார்த்தைக்கு அப்புறமா தான் நான் தனியாகவே இந்த அலுவலகத்துக்குள்ள நுழையறதுக்காக அனுமதிக்கப்பட்டேன், ஆனா மாணவர்களை விட்டுட்டு நான் மட்டும் உள் அனுமதிக்கிறதால நான் வந்து அதை மறுத்துட்டேன் அப்படின்னு கூறியிருக்கிறாங்க. அதோடவே ஏபிவிபி வந்து இந்த நிகழ்வை ஒரு மோசமான நாடகம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அழைக்கப்படாதவர்களை வந்து அழைக்கிறது, தேர்ந்தெடுக்கப்பட்ட குரல்களை அடக்குவது மற்றும் மாணவர் சங்க அலுவலகத்தை ஒரு தனியார் வரவேற்பறை போல நடத்துவது அப்படின்றது வந்து ஒரு தலைமைக்கு வந்து அழகில்லைன்னும் இது நாடகம் அப்படின்னும் அந்த அறிக்கை வந்து குறிப்பிடுது. மேலும் rahul gandhi Delhi யூனிவர்சிட்டிக்கு வருகை தந்திருக்கிற விஷயம் வந்து நிராகரிக்கப்பட்ட நடிகர் ஒருவர் வந்து மாணவர் நாடகத்தை முறியடிக்கிற மாதிரியானதா இருக்கு. எந்த விதமான முக்கிய பாத்திரமும் இல்ல, அழைப்பும் இல்ல, சத்தமான நுழைவும் அதோடவே மோசமான விமர்சனங்கள் மட்டுமே அங்க மிஞ்சி இருக்குன்னு கூறுது. மேலும் rahul gandhi திறந்த உரையாடலை நடத்துவதற்கு பதிலாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய என்எஸ்யுஐ உறுப்பினர்களுக்கு மட்டுமே எதிரொலி அறையில ஈடுபட்டிருக்கிறதாகவும் அது கூறுது. ஆகையால இதுதான் காங்கிரஸ் கட்சியுடைய பெண்கள் அதிகாரம் அளிப்பு பற்றிய யோசனையா, இல்ல இளைஞர்கள் கிட்ட இது சென்றடைவதா, ஜனநாயகத்துடைய விழுமிகள் பற்றியதா அப்படின்னு பாஜகவுடைய விமர்சனத்தை அதிகரிச்சிருக்கு. rahul gandhi நடந்து செல்லும் போது ஒரு பெண் அவரை எதிர்க்கக்கூடிய வீடியோவை ஐடி பிரிவு தலைவராகிய அமித் மாளவியா வந்து பகிர்ந்திருக்கிறாங்க. ஆனா அரங்கேற்றப்பட்ட காட்சிகளுக்கு மத்தியில கோபம் அடைந்திருக்கக்கூடிய மாணவர்கள் அவரை எதிர்கொண்ட போது உண்மையான தருணம் வந்துச்சு. பஹல்காம் குறித்து அவரோட கருத்துக்களுக்கு பதில்களை கோரி நாம பாதுகாப்பு படைகள் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் மீது அவதூறுகளை பரப்புவதன் பின்னணியில இருக்கக்கூடிய நோக்கத்தை கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க அப்படின்னு அவர் தன்னோட எக்ஸில் வந்துட்டு ஒரு பதிவுல கூறியிருக்கிறாரு. நாம துணிச்சலான வீரர்களுக்கு பின்னால முழு தேசமுமே ஒன்றிணைக்கப்பட்டிருக்கும் நேரத்துல காங்கிரஸ் அதை நினைவுல கொள்வது நல்லதுன்னும் இந்தியா இதை பார்த்து கொண்டிருக்கு, இந்த விளையாட்டுகளை அது மறக்காது அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. பாஜக செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய பிரத்யூஷ் காந்த் கூறும்போது, இன்னைக்கு டெல்லி பல்கலைக்கழகத்துல பஹல்காம் தாக்குதல் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களுக்கு rahul gandhi பொறுப்பு கூற வேண்டும் அப்படின்ற கோரி சீற்றமடைஞ்சிருக்கக்கூடிய இளைஞர்களை அவரை எதிர்கொண்டதால மாணவர்களுடைய சீற்ற அலைகள் வீசி இருக்கணும், அவருடைய அறிக்கைகளுக்கு பின்னால இருக்கக்கூடிய நோக்கத்தை அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க அப்படின்னும், இது நம்ம துணிச்சலான பாதுகாப்பு படைகள்ல நம்பகத்தன்மை குறை மதிப்பிற்காக உட்படுத்துவதாகவும் அவர் உணர்ந்ததாக, அதே போல பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்துல இந்தியாவுல உறுதியான சக்தி வாய்ந்த முறையில நிரூபித்திருக்கக்கூடிய ஒரு பணியான ஆபரேஷன் சிந்தூரோட வெற்றியை சந்தேகித்திருக்கிறாங்க. தேசிய பாதுகாப்பு கேள்விக்குள்ளாக்கப்படும் போது அரசியல் நிகழ்வு வந்து நிழல்கள் தேசபக்திக்கு மேலாக வைக்கப்படும் போதும் இனி அவங்க அமைதியா இருக்க மாட்டாங்க அப்படின்றதையும் இந்திய இளைஞர்கள் வந்து தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. மேலும் rahul gandhi ஒரு பல்கலைக்கழக நிர்வாகத்தோட மோதுறதுன்றது இது முதல் முறை மட்டும் கிடையாது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே வந்து மே இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டெல்லி பல்கலைக்கழகத்தோட முதுகலை ஆண்கள் விடுதிக்கு திடீர்னு வருகை தந்ததற்காக rahul gandhi அதோடைய மேலிடத்திலிருந்து ஒரு அறிவிப்பு வந்திருந்துச்சு. காங்கிரஸ் தலைவர் பல்கலைக்கழகத்துல முதுகலை பயிலக்கூடிய ஆண்கள் விடுதிக்கு சென்று சில மாணவர்களோட உரையாடியதோட அவங்களோட மதிய உணவும் சாப்பிட்டு இருக்கிறாரு. அதே போல கடந்த வாரம் தான் பீகாருடைய தர்பங்காவில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் விடுதியில அதிகாரப்பூர்வம் இல்லாம அனுமதியும் இல்லாம இது போன்ற ஒரு பிரச்சார நிகழ்வையும் நடத்தி இருக்கிறாரு. அவர் மீது நூறுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் தொண்டர்கள் மீதுமே இரண்டு எஃப்ஐஆர்களும் இதனால பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சாதி அடிப்படையிலான பாகுபாடுகளும் ஆசிரியர் பதவிகள்ல ஓரங்கட்டப்பட்ட சமூகத்தோட பிரதிநிதித்துவம் இன்மை அப்படின்றதும் அதோடவே உயர் நிறுவனங்கள்ல வேலையில இருக்கக்கூடிய அவங்க வந்து விலகப்படுவது அப்படின்றது குறிச்சும் மாணவர்கள் கிட்ட இருக்கக்கூடிய கவலையுமே தெரிவிச்சிருக்கிறாரு. காங்கிரஸோட இணைஞ்சு இந்திய தேசிய மாணவருடைய சங்கத்துடைய அதாவது என்எஸ்ஐ உடைய தலைவராகவும் டிஎஸ்யூ உடைய தலைவருமா இருக்கக்கூடிய ரோனக் காத்ரி இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற இன்ஃபர்மேஷன்களை தினம்தோறுமே தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம KO PA SE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.